Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ரீமியாட்டு ஒரு Sharjah milkshake தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்காக இருக்கும். நம்ம வந்து பாலை வந்து நல்லா ஃப்ரீஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். அதனால் வந்து அது குடிக்கிறதுக்கே நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் நல்லா நம்ம ஐஸ்கிரீம் மாதிரி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து பண்ண போகிறது பார்த்திங்கன்னா பூஸ்ட் வச்சு தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இதிலே நீங்கள் வந்து போன்விட்டா அப்புறம் ஹார்லிக்ஸ் இந்த மாதிரி எந்த ரெண்டில் எதுனாலும் போட்டு கூட பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. இதில் வந்து ஒரு 3 சின்ன சைஸ் பழத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுவிடுங்க. இது கூடவே ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பாலை வந்து நல்லா வந்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே போட்டுவிடுங்க. இதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி. சீனியோட அளவு உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த பழத்தோட இனிப்பையும் பொறுத்து சீனி வந்து போட்டுவிடுங்க. இப்போ வந்து பூஸ்ட் 5 ரூபா பாக்கெட் பூஸ்ட் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு 1.5 பாக்கெட் அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சோண்டு மட்டும் லாஸ்ட்டாக போடுறதுக்கு வச்சுடுங்க. இப்போ இதை வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அரைச்சா தான் நல்லா க்ரீமியாட்டு வரும். தண்ணி ஊற்றினா கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும், அதனால தான். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் வந்து ஊற்றிக்கிடலாம். அது ஊற்றும் போதே தெரியும் நல்லா வந்து கூலாக இருக்கும். இதுக்கு மேலே இதில் ஐஸ் க்யூப்ஸ் அந்த மாதிரி எதுவுமே போட வேண்டாம், அது பாலே வந்து கூலாக தான் இருக்கும், அதனால தான். இப்போ லைட்டாக வந்து மேலே வந்து டெக்கரேஷனுக்காண்டி நான் வந்து பேப்பரில் வந்து ஹார்ட் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இந்த மாதிரி மேலே வச்சுடுங்க. மேலே வச்சுட்டு அந்த நடுவில் அந்த சென்டரில் வந்து நம்ம வச்சுருந்த பூஸ்ட்டை வந்து இதில் வந்து தட்டிடலாம். இந்த மாதிரி தட்டிட்டு அந்த பேப்பரை எடுக்கும்போது அதில் அந்த ஷேப் வந்து சூப்பராக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.